Hello viewers, welcome to Jazz Samayal. இன்றைக்கி சுவையான முருங்கைக்கீரை பொரியல் முட்டை வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் இப்படியா சொல்லுது, அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எழுதும் சிறப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் மிளகாய் வத்தலும் ஒரு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு சொன்ன திருக்குறளுடைய அர்த்தம் என்னன்னா, இந்த உலகத்தில் இன்புற்று வாழ்கிறவர்களுக்கு வாழ்க்கும் சிறப்பு அவர்கள் கொண்டுள்ள அன்புள்ளம் கொண்டவர்களாக இருந்தால் தான் அதனுடைய சிறப்போட பலன் பெறுமா. அதனால தான் நம்ம எல்லாரும் வந்து எல்லா உயிரினங்களிடத்திலும் அன்புடையவர்களாக இருக்கணும். இதான் இந்த திருக்குறளுடைய அர்த்தம். ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இதனோடு கூட சேர்த்து அதை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி இருக்குது. இப்போ வந்து நம்ம எவ்வளோ கீரை எடுத்திருக்கோமோ அந்த கீரையை நல்லா அலசி சுத்தம் பண்ணி இதனோடு கூட சேர்த்துக்கலாம். எல்லா கீரையும் இதில் சேர்த்து அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லா கீரையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் எல்லா கீரையும் வதக்கலாம். நம்ம அந்த கீரை வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கணும். நம்ம தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பு சேர்த்து கீரையை நல்லா வதக்கி விடலாம். கீரையிலே பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் அந்த கீரையிலேருந்தே தண்ணி விடும். அதனால் நம்ம எந்த தண்ணியும் அதில் சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம இதை வதக்க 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 கீரை அந்த தண்ணி கீரையில் விடுற தண்ணியிலேயே கொஞ்சம் பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்து வரும். கொஞ்சம் விட்டு விட்டு நம்ம அதை வதக்கி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கீரையில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அது அந்த ஆவி இது வர்றது கூட நல்லா பார்க்கும்போது தெரியும் நமக்கு. அப்போ இந்த மாதிரி டைமில் வந்து இன்னும் நல்லா கத கலரி கலரி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கீரையை விட பார்த்திங்கன்னா கீரை வந்து எவ்வளோ கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். அந்த கீரை வதங்க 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 அது நல்லா கொஞ்சமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு முட்டையோ ரெண்டு முட்டையோ அதில் உடச்சி விட்டு நல்லா இன்னும் அந்த முட்டையும் கீரையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டைக்கு பதில் நீங்கள் தேங்காய் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த முட்டையும் கீரையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம அதை நல்லா கலரி விடலாம். நல்லா முட்டை வந்து நல்லா அந்த முட்டை நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நம்ம அதை கலரி விடுவோம். கீரையோடு சேர்த்து அந்த முட்டையும் நல்லா கலரி விட்டோம்னா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கீரையெல்லாம் நல்லா தனித்தனியாக இருக்கும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் முட்டையும் கீரையும் நல்லா தனித்தனியாக இருக்கும். இப்படி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இதுதான் சரியான ஒரு பதம். அந்த கீரையும் முட்டையும் தனித்தனியாக இருக்கிறது தான். இதை டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆஃப் பண்ணிடலாம் நீங்கள்.
சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. அடுத்து பார்த்திங்கன்னா முட்டை வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு முட்டை எடுத்து தண்ணியில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா அந்த முட்டை வேகணும். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் மிளகாய்த்தூள், உப்பு, அடுத்து கொஞ்சமாக வந்து chicken மசாலா பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மூணுத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், உப்பு, chicken மசாலா பவுட்ரு வந்து அந்த எண்ணெயில் அந்த வாணலில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வர அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக அதை கலந்து விட்டோம்னா அதெல்லாம் ஒன்று சேர்ந்துடும். ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த முட்டை எல்லாத்தையும் ரெண்டாக கட் பண்ணி இந்த மசாலாவில் வந்து போட்டுக்கலாம். அந்த முட்டையெல்லாம் அந்த மசாலாவில் போடும்போதே பார்த்திங்கன்னா மசாலா வந்து அதுக்குள்ளே வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த முட்டையில் அந்த மசாலா வந்து நல்லா ஒன்று சேர்ந்து இருக்கும். கொஞ்சம் ஒரு பக்கமாக வந்து போட்டு விட்டோம்னா அந்த ஃபஸ்ட்டு அந்த பக்கம் வந்து வெந்துடும். முட்டைங்கள்லாம் அந்த மசாலா வந்து அந்த முட்டையோடு நல்லா ஒன்று சேர்ந்து வெந்துடும். அது வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முட்டைகளை நம்ம திருப்பி விட்டுடலாம். எல்லா முட்டையும் திருப்பி விட்டோம்னா அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு சைடும் அந்த ம மிளகாய்த்தூள் அந்த காரம் வந்து அந்த முட்டையில் நல்லா சேர்ந்து வரும். அவ்வளோதான், சுவையான முட்டை வறுவல் ரெடி. Thank you viewers.